வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரேஷ் குட்டி பையன் பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்பெனியில் வடக்கன் நம்பர் ஒர்க் பண்ணுறாரு. அவர் ஒரு ஃபோன் வாங்கியிருக்காரு. என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸ் 40X water ப்ரூஃப்னு சொல்லியிருக்காரு. பார்த்துக்குங்க, நேரடியாக பார்த்துக்குங்க. இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 15,000, வெறும் 15,000.
205.
அந்த வீடியோவுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மாடல் அதே தான், அந்த ஃபோன் வாட்டர் ப்ரூஃப் இல்லை, அது பொய் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அது என்னன்னு பார்க்க போகிறோம் இப்போ. அது என்னன்னு பாருங்கள். இப்போ செட்டிங்கில் போகிறோம், மை ஃபோனில் போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸ் நோட் 40X, ஓகேங்களா? இப்போ திரும்ப லைவாக பார்க்க போகிறோம். பாருங்கள், மொபைல் ஆனில் தான் இருக்குது. இப்போ அந்த மொபைல் வாஷ் பண்ணுறாரு பாருங்கள். எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் எதுவும் ஆகலை, ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப் தான். பார்த்துக்குங்க, ஓகேங்களா? வேறு என்ன டவுட் இருந்தால் கமெண்டில் போடுங்க, நான் அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், ஓப்பன் பண்ணுறாரு பாருங்கள். ஃபோனுக்கு எதுவுமே ஆகலை, ஃபோன் நல்லாவே ஒர்க் ஆகுது.
अभी पानी में।